பெண்களினுடைய வலது கால் கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இரண்டாவது விரலில் தான் மெட்டி அணிவார்கள். அந்த விரலிலே தான் பெண்களுடைய அந்த கர்ப்பப்பையினுடைய நரம்புகள் முடிவடைகின்றன. அந்த இடத்திலே ஒரு அழுத்தம் என்று இருக்கும் பொழுது அவர்களுடைய கர்ப்பப்பையானது சீராக செயல்படுகிறது அப்படிங்கிற ஒரு அறிவியல் உண்மையை சொல்லி இருப்பார்கள். அந்த இடத்திலே ஒரு அழுத்தம் என்பதை கொடுக்கும் பொழுது, அதுவும் வெள்ளி போன்ற உலோகத்தினுடைய ஒரு அழுத்தமானது அந்த இடத்திலே கிடைக்கும் பொழுது அவர்களுடைய உடல் ஆரோக்கியமானது மேம்படுகிறது அப்படிங்கிற விஷயத்தையும், அதே மாதிரி அந்த கர்ப்பம் தரிக்கின்ற காலத்திலே அந்த வாந்தி மயக்கம்லாம் வருது இல்லையா, இந்த வாந்தி மயக்கத்தையும் இது கட்டுப்படுத்துகிறது அப்படிங்கிற ஒரு உண்மையும் சொல்லி இருப்பார்கள். நல்ல பெருசாக மெட்டி அணிந்து கொண்டிருக்கக்கூடிய, அதாவது நல்ல கெட்டியாக ஸ்ட்ராங்காக அணிஞ்சின்னு இருப்பா, அந்த மெட்டியினுடைய அழுத்தமானது அவருடைய காலிலே தெரியும். அப்படி நடக்கும் பொழுது அதனுடைய அழுத்தமானது தெரியும் தெரியுமா? அந்த அழுத்தம் கிடைக்க கிடைக்க இவர்களுக்கு அந்த பேறு காலத்திலே அந்த வாந்தி மயக்கம் போன்றது தடுக்கப்படுகிறது. இது போக அந்த மாதாந்திரம் வரக்கூடிய அந்த பீரியட்ஸ் அப்படின்னு சொல்கிறா இல்லையா, அந்த மாத விலக்கு என்பது அதனுடைய சுழற்சி என்பதும் அது சீராகவே அமைகிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பா.